அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். லெபனானில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டதன் பின்னணியில் என்ன விடயங்களெல்லாம் இருக்கின்றன என்பது குறித்து போரியல் ஆய்வாளர்கள் பல்வேறுபட்ட தகவல்களை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் லெபனானில் ஏற்பட்ட போர் நிறுத்தத்தை அடுத்து காசாவிலும் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுமா என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக ஏக்கமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்த இஸ்ரேல் தெரிவித்த ஹிஸ்புல்லாவினுடைய முக்கிய தளபதி உயிருடன் மீண்டும் வந்திருக்கின்றார். இந்த சூழலில் லெபனானிலும் காசாவிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். லெபனான் போர் நிறுத்தத்துக்கு பின்னர் காசாவிலும் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு, அதாவது பணைய கைதிகள் விடுதலையை ஏற்படுத்தி காசாவில் ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது தொடர்பாக கத்தாரின் உடைய பிரதம மந்திரி அப்துல் ரஹ்மான் அல் தானி மற்றும் எகிப்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பத்ர் அப்துல்லாட்டி ஆகியோர் மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். ஏற்கனவே காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வருவதற்காக பல கட்ட முயற்சிகளை செய்தவர்கள் கத்தார், எகிப்து போன்ற நாடுகள். இந்த நிலையில்தான் லெபனானில் காசாவில் நடைபெற்ற அளவுக்கு அங்கு அதிகளவான முயற்சிகள் நடைபெறாவிட்டாலும் கூட திடீரென அங்கு போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டன. இந்த நிலையில் லெபனானை தொடர்ந்து காசாவிலும் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுத்துவது குறித்து மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் அங்கே நடைபெற்றிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையான போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதன் மூலம் மட்டுமே காசாவில் நீட்டிக்கும் மனித துன்பங்களையும் பொதுமக்களுடைய வலியையும் முடிவு கட்ட முடியும். அது மட்டுமல்ல, காசா ஒட்டுமொத்தமாக நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றது. அதை மீண்டும் நாங்கள் புனரமைப்பதற்கு நிச்சயமாக அங்கு ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை கத்தாரினுடைய பிரதமரும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் லெபனானில் ஏற்பட்டதை போல ஒரு போர் நிறுத்தம் காசாவிலும் ஏற்படுமா என்பதுதான் பாலஸ்தீன மக்களுடைய, பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடியவர்களுடைய ஒட்டுமொத்த நிலைப்பாடாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டாலும் கூட வடக்கு இஸ்ரேலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய லெபனான் கிராமங்கள், அதாவது லெபனானில் தெற்கு லெபனானில் இஸ்ரேலுக்கு அருகா இஸ்ரேல் எல்லைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய லெபனான் கிராமங்களுக்கு மக்கள் மீண்டும் திரும்புவதற்கு இஸ்ரேல் இராணுவம் தடைகளை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகள் தற்போது மீண்டும் அந்த பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் தெற்கு லெபனானிலும் சரி, லெபனான் முழுவதும் இடம்பெயர்ந்தவர்கள் மீண்டும் அவர்களுடைய சொந்த இடங்களுக்கு வர முடியும். அதே போல இஸ்ரேலியர்கள் வடக்கு இஸ்ரேலுக்குள் மீண்டும் அவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் காரணமாக இடம்பெயர்ந்தவர்கள் மீண்டும் வடக்கு இஸ்ரேலில் தங்களுடைய குடியிருப்புகளுக்குள் வர முடியும் என்பதுதான் ஒப்பந்தத்தினுடைய முக்கிய சரத்தாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இஸ்ரேல் எல்லைக்கு இஸ்ரேல் எல்லைக்கு அருகில் இருந்தாலும் அது லெபனானுக்கு சொந்தமான கிராமங்கள். அந்த கிராமங்களுக்கு மக்கள் வருவதற்கு தடை விதித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு அங்கு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏறக்குறைய பத்து கிராமங்களுக்கு நுழைய தடை விதித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது.
அதை மீறியும் அங்கு மக்கள் தடையை மீறி லெபனான் கிராமங்களுக்குள் வந்ததாகவும் அங்கு பீரங்கி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதில் இரண்டு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே லெபனானுக்குள் அவர்களுடைய சொந்த கிராமங்களுக்குள் அந்த மக்கள் வருவதற்கு இஸ்ரேல் ஏற்படுத்தக்கூடிய தடைகள் மீண்டும் ஒரு மோதலை சிக்கலை அந்த பிராந்தியத்தில் ஏற்படுத்துமா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கவலையான விடயமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் லெபனானில் இருந்து சிரியாவுக்கு இடம்பெயர்ந்த மக்கள் சாரி சாரியாக வாகனங்களில் வரக்கூடிய காட்சிகளும் அவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய கொடிகளையும் நஸ்ரல்லாவினுடைய புகைப்படங்களையும் தாங்கி ஹிஸ்புல்லாவுக்கு வெற்றி, நஸ்ரல்லாவுக்கு மகிமை, லெபனானுக்கு மகிமை என்று கோஷங்களை இட்டவாறு வரக்கூடிய காட்சிகள் நிச்சயமாக பார்ப்பதற்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. நீண்ட போரின் பின்னர், நீண்ட துயரத்தின் பின்னர், பல மாதங்கள் நீடித்த போரின் பின்னர் அவர்கள் ஓரளவுக்கு மூச்சு விடக்கூடிய ஒரு போர் நிறுத்தமாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் உடைய தலைவர் கசைன் சலாமி அவர்கள் ஹிஸ்புல்லா ஐடிஎஃப் இடையிலான போர் நிறுத்தம் குறித்து இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கையை அனுப்பியிருக்கின்றார். ஆரம்பம் முதலே ஹிஸ்புல்லாவை தரைவழி தாக்குதலில் இஸ்ரேலினால் வெற்றி பெற முடியாது என்பதை நாங்கள் பலமுறை தெரிவித்திருக்கின்றோம். நாங்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய நட்பு நாடுகள் கூட இதை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் தரைவழியாக நுழைந்த போது அமெரிக்காவினுடைய சிஐஏ, பிரிட்டனினுடைய உளவுத்துறை போன்றவர்கள் கூட இந்த தாக்குதலில் லெபனானுக்குள் இடங்களை கைப்பற்றுவது இஸ்ரேலினால் முடியாத காரியம் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். ஆனால் அதை மீறி இஸ்ரேல் அந்த தாக்குதலை மேற்கொண்டு தரை வழியாக நுழைந்தார்கள் என்பதையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த சூழ்நிலையில் தான் ஐஆர்ஜிசி, நீங்கள் உங்களுடைய இலக்குகளை அடைந்து விட்டீர்களா? ஹிஸ்புல்லாக்களை லிட்டானி ஆற்றுக்கு மறுகரைக்கு செல்ல தோற்கடித்து விட்டீர்களா? எந்த நிலையில் நீங்கள் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள்? ஹிஸ்புல்லாவை உங்களால் எதிர்கொள்ள முடியுமா இல்லையா என்ற ஒரு கேள்விக்கணையுடன் இஸ்ரேலை நோக்கி ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார் ஐஆர்ஜிசியினுடைய தளபதி என்பது முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. அடுத்து கடந்த மாதம் ஒரு வெளிப்படையான படுகொலை முயற்சியில், அதாவது இஸ்ரேல் இராணுவத்தினால் ஐடிஎஃப் படுகொலை செய்யப்பட்டதாக தெரிவித்த ஹிஸ்புல்லாவினுடைய மூத்த தளபதி அவர்கள் பகிரங்கமாக இந்த போர் நிறுத்த ஆரம்பித்த பின்னர் வெளியே மக்கள் மத்தியில் வந்திருக்கின்றார் என்றொரு செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அக்டோபர் பத்தாம் தேதி மத்திய பெய்ரூட்டில் நடந்த ஒரு தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய தொடர்பு மற்றும் ஒருங்கிணைப்பு பிரிவு தலைவர் வவிக் ஷபா உயிர் தப்பினார். ஆனால் அந்நேரத்தில் அவர் மோசமாக காயமடைந்ததாக தகவல்களை வெளியிட்ட ஐடிஎஃப் பின்னர் அவர் இறந்து விட்டதாகவே தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அவர் ஷபா எந்த விதமான ஒரு காயங்களுமின்றி ஒரு கல்லறைக்கு முன் ஏனைய இரண்டு பேருடன் நிற்கக்கூடிய புகைப்படங்கள் வெளியாகி மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுடன் மிக நெருக்கமான ஒரு நேரடி தொடர்புகளை கொண்ட இந்த நபர் ஹிஸ்புல்லாவுக்கு தேவையான ஆயுத விநியோகங்களையும் ஏனைய பொருட்கள் சப்ளை விநியோகங்களையும் செய்யக்கூடிய ஈரான் மற்றும் பல்வேறுபட்ட சிரியா போன்ற நாடுகளுடன் நெருக்கமான ஒருவர். அவர் மீண்டும் பொதுவெளியில் ஒப்பந்தத்தின் பின்னர் லெபனானில் தோன்றியிருக்கின்றார் என்ற விடயங்கள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக இந்த ஒப்பந்தத்திற்கு, லெபனான் இஸ்ரேல் இடையிலான ஒப்பந்தத்திற்கு ரஷ்யா தங்களுடைய வரவேற்பை வழங்கி இருக்கின்றார்கள். அதே போல துருக்கியும் தங்களுடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்திருப்பதுடன் இனியாவது லெபனானிலும் மத்திய கிழக்கிலும் அமைதி நிலவ வேண்டும், இந்த ஒப்பந்தம் நிச்சயமாக பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது என துருக்கி அதிபர் எர்டோகன் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல ரஷ்யா அதிபர் புடினும் லெபனானில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் அமைதி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ரஷ்யாவின் உடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. லெபனானை தொடர்ந்து சிரியா காசாவிலும் தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை புடின் சார்பிலும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பல்வேறுபட்ட ஊடகங்கள், ஆய்வாளர்கள் குறிப்பாக மிக விரைவாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் எவ்வாறு சாத்தியமானது என்ற கேள்வி பலருக்கு எழுந்திருக்கின்றது. உண்மையில் இந்த போர்க்களத்தை நீண்ட நாட்களாக அவதானிக்கக்கூடிய எமக்கும் கூட காசாவில் கமாஸ் படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நீண்ட பல வருடங்களாக ஒரு வருடத்துக்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தி கூட ஒரு ஒப்பந்தத்தை எட்ட முடியவில்லை. காசாவில் அமைதியை கொண்டு வர முடியவில்லை. பணைய கைதிகளை இஸ்ரேலினால் விடுதலை செய்ய முடியவில்லை. கத்தாரால், எகிப்தால், அமெரிக்காவால் பல நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம், ஐநா என்பன இணைந்து பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானங்களை நிறைவேற்றியும் கூட அங்கு ஒரு அமைதி ஏற்படவில்லை. ஆனால் லெபனானில் உடனடியாக ஆரம்பித்த சில வாரங்களுக்குள்ளே, இரண்டு வாரங்களுக்குள்ளே இந்த ஒப்பந்தம் எவ்வாறு சாத்தியமானது என்பது பலருக்கு எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் இந்த கேள்விக்கு பின்னால் குறிப்பாக கிஸ்புல்லாவினுடைய ஹைஃபர் நடவடிக்கைகள் தான் இஸ்ரேலை இவ்வளவு விரைவாக கிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தம் செய்வதற்கு தூண்டியிருப்பதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஆரம்பத்தில் சிறிய ரக ஆயுதங்களையும் பாரிய அளவில் சேதங்களை ஏற்படுத்த முடியாத ஆயுதங்களையும் சிறிய இராணுவ இலக்குகளையும் குறிவைத்து தாக்கிய ஹிஸ்புல்லா பின்னாளில் இந்த கைஃபர் நடவடிக்கைகளில் ஏற்கனவே ஹசன் நஸ்ரல்லா குறிப்பிட்டதை போல எமக்கு எவ்வளவு சேதங்களை ஏற்படுத்துகின்றீர்களோ அதே அளவு சேதங்களை இரண்டு மடங்காக நாங்கள் எதிரிக்கு ஏற்படுத்துவோம் என்பதுதான் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய முக்கியமான ஒரு கோட்பாடாக இருந்தது. அவர் கொல்லப்பட்ட பின்னர் அடுத்தடுத்து பல ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். பின்னர் நைம் காசிம் ஹிஸ்புல்லாவினுடைய பொதுச் செயலாளர் தலைமை நஸ்ரல்லாவின் இடத்தை எடுத்துக்கொண்ட போது அவர் முதலாவது அறிவிப்பு நாங்கள் இத்துடன் எதையும் முடித்துக் கொள்ளப் போவதில்லை. எங்களுக்கு ஏற்படும் இழப்புகள் குறித்து நாங்கள் ஒருபோதும் அஞ்சப் போவதில்லை. நிச்சயமாக இந்த இழப்புகளுக்கு சமனான சமாந்தரமான இழப்புகளை நாங்கள் இஸ்ரேலுக்கு திருப்பி கொடுப்போம். இதுவரை பயன்படுத்தப்படாத ஆயுதங்கள் எங்களுடைய ஆயுத குடோனில் அதிக அளவில் இன்னமும் இருக்கின்றன. இஸ்ரேல் எங்களுடைய ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ராக்கெட்டுகளையும் முழுமையாக அழித்து எங்களுடைய ஏவுகணை திறனை குறைத்து விட்டதாக குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அது முற்றிலும் தவறு என்பதை நாங்கள் வெளிப்படுத்துவோம் என நைம் காசிம் நஸ்ரல்லாவின் இடத்திற்கு பதவியேற்ற உடனே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதன் பின்னர் அவர் குறிப்பிட்டதைப் போல ஐம்பது ஏவுகணைகள், நூறு ஏவுகணைகள் என்று தாக்குதல் நடத்திய ஹிஸ்புல்லா பின்னர் இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது வரை ஏறக்குறைய இந்த ஒப்பந்தம் வருவதற்கு முதல் நாளில் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ஏவுகணைகளை ஏவியிருந்தார்கள். இது முழுக்க முழுக்க ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை திறன் எந்த ஒரு பாதிப்புமின்றி இருந்ததை தெளிவாக காட்டியிருந்தது. உயர் தலைவர்கள் தளபதிகள் கொல்லப்பட்டாலும் கூட அங்கிருக்கும் போராளிகளினுடைய திறனோ ஏவுகணைகளினுடைய அளவுகளோ குறையவில்லை என்பதை சரம் மாறியான ராக்கெட் ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருந்தன. அது மட்டுமல்ல, அவர்கள் நெதன்யாகுவின் நகாரியாவில் இருக்கக்கூடிய இல்லத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்திய பின்னர் இஸ்ரேல் மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். அதனை மீறி இரண்டாவது தடவையாகவும் நெதன்யாகுவினுடைய வீடு அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு மிக அருகாமையில் ட்ரோன்கள் வீழ்ந்து வெடித்திருந்தன. இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லியிருந்தது. ஹிஸ்புல்லாக்கள் நெதன்யாகுவினுடைய வீடு வரை தாக்கும் திறனை கொண்டிருப்பதால் ஏனைய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இலக்குகளை அவர்கள் தாக்குவதற்கு நீண்ட நேரம் எடுக்காது என்பது மிக மிக முக்கியமான ஒரு செய்தியாக கூறப்பட்டது. அதேபோல இந்த போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய விமானப்படையினுடைய தளபதி மேயர் ஜெனரல் டோமர் இல்லத்தின் மீது துல்லியமான ஒரு விமான தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருந்தார்கள். அவர் அந்த நேரத்தில் வீட்டில் இல்லாத காரணத்தினால் அவர் தப்பித்துக் கொண்டார். அது மட்டுமல்ல, ஹைபர் நடவடிக்கை என்பது இன்னும் பல மடங்காக அடுத்து வரும் நாட்களில் விரிவடைய போகின்றது. நிச்சயமாக இஸ்ரேலில் உள்ள அத்தனை இலக்குகளையும் தாக்கக்கூடிய வல்லமை எங்களுக்கு இருக்கின்றது என்பதை மீண்டும் ஹிஸ்புல்லா கடந்த வாரத்தில் தெரிவித்திருந்தார்கள். இவ்வாறு இஸ்ரேல் மத்திய கிழக்கு முழுவதும் நாங்கள் தாக்கும் வல்லமை இருக்கின்றது என கூறுகின்றார்களோ அதேபோல ஹிஸ்புல்லாவில் இஸ்ரேல் முழுவதும் கிரியாத் சோம்னா மெட்டுலா என்று தாக்கியவர்கள் இறுதியில் கைஃபா கடந்து டெல் அவிவ் கடந்து நெதன்யாகுவின் வீடு, இராணுவ தளபதிகளின் வீடுகள் வரை தாக்குதலை மேற்கொண்டு காட்டிய பின்னர் இதன் பின்னர் ஹிஸ்புல்லாவை ஏற்கனவே தரைவழி தாக்குதலிலும் பாரியளவு முன்னேற்றமில்லை, தினசரி உயிரிழப்புகள் அதிகரித்தன, தொடர்ச்சியாக படையணிகளை அதிகமாக அனுப்பி கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் இறந்து உடலங்களாகத்தான் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லாக்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை சடுதியாக இஸ்ரேல் சம்மதித்திருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக தற்போது பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே பலரும் குறிப்பிட்டார்கள், ஹிஸ்புல்லாவுடனான தரைவழி தாக்குதலில் லெபனானுக்குள் நகரங்களையோ கிராமங்களையோ கைப்பற்றுவது என்பது மிக கடுமையான விடயம். இஸ்ரேல் இதில் வெற்றி பெறுவதென்பது நிச்சயமாக ஒரு முடியாத விடயம் என்பதை தெரிவித்த சூழ்நிலையில்தான் தற்போது ஒப்பந்தம் மூலம், போர் நிறுத்தம் மூலம், அமைதி ஒப்பந்தத்தினூடாக தங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான முயற்சியில் இஸ்ரேல் இறங்கி இருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஹிஸ்புல்லா போராளி குழுவுக்கு இஸ்ரேலால் கொடுக்கப்பட்ட நெருக்கடிகளின் பின்னணியில் அவர்களுடன் ஒரு சமாதானத்திற்காக சென்றிருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் ஹிஸ்புல்லாவுடன் ஒருபோதும் நாங்கள் அவர்களை ப்ளூ லைன் நீலக்கோட்டுக்கு அப்பால் நகர்த்தும் வரை, இந்த ஆற்றுக்கு லிட்டானி ஆற்றுக்கு மறுகரைக்கு கொண்டு செல்லும் வரை, லெபனானில் அவருடைய கட்டமைப்புகளை முழுமையாக இல்லாமல் செய்யும் வரை செல்ல மாட்டோம் என பல தடவைகள் நெதன்யாகுவும் இஸ்ரேலினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டும் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி தற்போது அவசரமான ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டதன் பின்னணியில் இஸ்ரேலுக்குள் ஆழமாக நடத்தி இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் ஹைஃபர் நடவடிக்கைகள் மேலும் தொடர்ந்தால் அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள், இராணுவத்தினருக்கிடையே ஏற்படுத்தக்கூடிய மன உறுதியை சோதிக்கும் தன்மை போன்றவற்றினால் இந்த முடிவை இஸ்ரேல் எட்டி இருக்கலாம் என்பதுதான் மேற்கத்திய ஊடகங்கள் பலவற்றினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அடுத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஐசிசியினுடைய கைது வாரண்டுகளை மதிக்க வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் பொரல் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். ஜோசப் பொரல் நேற்று ஐரோப்பிய ஒன்றிய கூட்ட நிறைவில் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நெதன்யாகுக்கு எதிரான கைது வாரண்ட் என்பது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய முடிவு. உலகில் அநீதிகளுக்குட்பட்டிருக்கும் மக்களும் நாடுகளும் இறுதியாக நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரே அமைப்பு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம். எனவே நெதன்யாகுவுக்கு எதிரான தீர்ப்பை நாங்கள் குறை மதிப்பிற்கு உட்படுத்த முடியாது. உலகளாவிய நீதியை பெறுவதற்கான ஒரே வழி இதுதான் என பொரல் கூறியிருப்பதுடன், இது அரசியல் அல்ல, ராயதந்திரம் அல்ல, போர் அல்ல, நீதிபதிகளின் உடைய நீதி சார்ந்த சாட்சியங்களின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட இந்த தீர்ப்புக்கு, மரியாதைக்குரிய நபர்களினால் வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு நாம் ஒவ்வொருவரும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மதிப்பளிக்க வேண்டும் என தெளிவாக கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து, நெதன்யாகு எந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் நுழைந்தாலும் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும், அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முடிந்த முடிவாக தலைவர் கூறியிருக்கின்றார். ஏற்கனவே பிரான்ஸ், பிரிட்டன், பல நாடுகள், நெதர்லாந்து போன்ற நாடுகள் நெதன்யாகு உள்ளே வந்தால் கைது செய்வோம் என கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய அழுத்தங்களை மீறி ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நீங்கள் மதிக்க வேண்டும் என கூறியிருப்பது, மறுபக்கமாக சொன்னால் நெதன்யாகு வந்தால் உடனடியாக நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்பதை கூறியிருக்கின்றார். இது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முடிவில், ஐரோப்பிய நாடுகளின் முடிவில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய கொள்கை ரீதியிலான ஒரு மிகப்பெரிய மாற்றமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அடுத்து ரஷ்யாவின் உடைய இன்று முக்கியமான ஒரு செய்தி ஊடகம் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். நாங்கள் உக்ரைன் படைகளுடன் மட்டும் மோதவில்லை, நேட்டோ படைகளுடன். நேட்டோ படைகள் மறைமுகமாக கூலிப்படைகள் என்ற போரில் தங்களுடைய நாட்டு வீரர்களை பல்வேறுபட்ட கூலிப்படை ஏஜென்சிகளூடாக உக்ரைனில் இணைத்து போராளிகளாக கலந்திருக்கின்றார்கள். குறிப்பாக உக்ரைனுக்காக போராட சென்றிருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ஒரு இராணுவ வீரர் இருபத்தி ரெண்டு வயதான ஜேம்ஸ் ஸ்காட்டை நாங்கள் சிறைப்பிடித்திருந்தோம். இந்த நிலையில் அமெரிக்காவில் உடைய குடிமக்கள் இரண்டு பேர் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுடன் இணைந்து போராடியதாகவும், ஆனால் அவர்கள் கிழக்கு ஐரோப்பிய விடுமுறை என்று குறிப்பிட்டு இந்த தாக்குதலுக்காக உக்ரைன் இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்டவர்களை தற்போது தங்களுடைய உயிருக்கு பயந்து தப்பி ஓடி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஒரு பிரிட்டன் வீரரை நாங்கள் சிறைப்பிடித்திருக்கின்றோம், ஒரு அமெரிக்க வீரர் தப்பி ஓடி இருக்கின்றார், இன்னொருவர் காணாமல் போயிருக்கின்றார். எனவே ரஷ்யாவின் உடைய தாக்குதல் தனியே உக்ரைனுக்கு எதிரானதல்ல, கூலிப்படை என்ற பெயரில் அதிகளவான நேட்டோ நாடுகளின் படைகள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் ரஷ்ய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் தப்பி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அதே போல நேட்டோ நாடுகள் தொடர்ச்சியாக நேட்டோ அமைப்பு ரஷ்யாவுக்கு எதிராக நேட்டோவினுடைய ஆயுதங்களை உக்ரைன் ரஷ்யாவுக்குள் பயன்படுத்துவதற்கு அனுமதி அளித்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யா போலந்து மற்றும் ருமேனியாவில் இருக்கக்கூடிய நேட்டோ இலக்குகள் மீது தாக்குதலை நடத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலுடைய துணைத் தலைவர் டிமிட்ரி மெட்வேடேவ் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஏடிஎம்சிஎஸ் பிரிட்டிஷினுடைய ஸ்ட்ரோம் ஷடோ ஏவுகணைகள் நேரடியாக தங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதன் பின்னர் நேட்டோவின் உடைய தளங்களை, இராணுவ நிலைகளை தாக்குவதற்கான உரிமை எங்களுக்கு சட்ட ரீதியாக வந்துவிட்டதாக டிமிட்ரி மெட்வேடேவ் தெரிவித்திருக்கின்றார். இது நிச்சயமாக அடுத்து வரும் நாட்களில் உக்ரைன் மேலதிகமாக நேட்டோ நாடுகளின் ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவுக்குள் தாக்குதலை நடத்தினால் நிச்சயமாக நேட்டோ நிலைகள் மீது நாங்கள் தாக்குவோம் என்பதைத்தான் ரஷ்யா கூறியிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் புதிய அமைச்சரவை உறுப்பினர்கள் பலருக்கும் வெள்ளை மாளிகை அதிகாரிகளுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இரண்டு நாட்களாக இமெயில் ஊடாக, தொலைபேசிகள் ஊடாக, கடிதம் ஊடாக, பல்வேறுபட்ட வழிகளில் சமூக வலைத்தள பதிவுகள் ஊடாக இவர்களுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாகவும் இதனையடுத்து இவர்களுக்கு பாதுகாப்புகளை பலப்படுத்துமாறு வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அறிவித்திருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வெற்றியிட்டு இன்னும் அமெரிக்க அதிபராக பதவியேற்கவே இல்லை. டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய அமைச்சரவை இன்னும் பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை. பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு முன்பாகவே டொனால்ட் ட்ரம்பின் அமைச்சரவையின் முக்கியஸ்தர்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் அமெரிக்காவில் மட்டுமல்ல உலகளவில் பரபரப்பையும் கேள்விகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.